தாய் வரும்போது ஏன் மலரை வீசி அழகு மலராத்தால விளக்கம்
உக்கார்.
ஏன் மலரை வீசி அடிச்ச? டேய் அடாம அடுத்துல சொல்லத்து
ஆ சரி சரி,
மறுபடியும் அங்க போயிருக்க.
வலிக்குதா?
எதுக்கு அடிச்ச மலரை வீசி?
ஐயோ தப்பா நினைக்காதீங்க, நான் போறது நாடு
நல்லது, மென்மையானது, பெண்களை விட மென்மையானது, மென்மையானது.
பூ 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 போறோம். காத்து இந்த பக்கம் பலமா வீசுது. அந்த காத்துக்கு இந்த மென்மையான என்ன பண்ணும்? காத்துல இந்த பக்கம் அடிச்சுட்டு வந்துடும், என் மேல வீந்துரும். அப்புறம் நீ தப்பா நினைப்பேன். அதுக்கு நான் வீசியாச்சு வந்துக்கிச்சா ஞாபகம் மறந்துட்டேன் விடு.
ஏன் இந்த மரம் வீசுறது?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
சரி விடு.
நாட்டு மன்னர் வந்து அடிக்கணுமா?
டேய், தவறு செய்தவன் டேய் டேய் டேய், நீ செய்த தவறு என்ன வீசு
ஒரு வேலைக்கார மரியாதை இல்லையா? இல்லைங்க, ஒரு வேலைக்கார மரியாதை இல்லையா? நீங்க பேசுற? நான் திருட்டுனா, இல்ல எவனா போய் இசுட்டுனா, இல்ல யாருன்னா கருப்பாயிடுச்சுனா, இல்ல கோயில கொள்ளாச்சுன்னா, எதுக்காச்சா? என்ன ப்ராப்ளம் உனக்கு?
தெரியாம தான் கேட்கிறேன்.
ஒரு நாட்டு மன்னர் ஒரு வேலைக்காரன் அடிக்கலாமா?
டேய் டேய், நான் யாரு?
அவன் அரவணைச்சிக்கிட்டு மொத்தம் உன் கடமை. யாரு நாட்டு மன்னர்னா கொம்பு மொத்தம் என்னங்க நீ வேற வேலை செய்யற துட்டு கொடுக்குற, அதுக்கு என்ன பண்ணிச்சா?
ஒரு நாட்டு என்ன வீசி எறிய மலரை எதுக்கு?
அதே துட்டு வந்து போற. அதுக்கு கொஞ்சம் ஒரு ரெஸ்பெக்ட் இல்லையா? ஒரு வேலைக்காரன் மரியாதை இல்லையா? சார் வாங்க சார், ஏன் லேட்டாக வந்தீங்க சார் அப்படின்னு கேட்கணும். நான் மரியாதை போயிட்டு
டேய், அங்க வரையா நீ? ஏன் சார் வந்தது லேட் என்ன சார்?
இங்கே தான் தின்னுங்க சார். வணக்கம் சார். சரிம்மா, தப்பா நினைக்காதீங்க, நான் வயசுக்கு வந்துட்டேனே.
மறுபடியும் அங்க போய் தான் நிற்கிறேன்.
இல்ல ஐயோ எங்க அம்மா சொன்னாங்க, இந்த பையா நீ வயசுக்கு வந்துச்சுடா, காலகாலத்தை கல்யாணம் பண்ணிக்கிடா, பொண்ணு மாதிரி ஊரை சுத்தாதடா, காரி மூயிறாங்க எல்லாம் அப்படின்றாங்க.
ஆண் மகன் எவன்டா வயசு எத்த தாய் கடமை உன்ன மாதிரி வீட்டு கடங்கார காளைக்கெல்லாம் டேய், நடக்கிற
ஆ அம்மா நான் வயசுக்கு வந்துட்டேன் எப்படிம்மா உனக்கு தெரியும் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த பையா அருமை செவனு மொழிக்கு தான் வயசுக்கு வந்து நாத்தண்டா அப்படின்னா. ஆ சரி பரவாயில்ல, என்னம்மா
வீட்டு கடங்கார காளைக்கெல்லாம் ஒரு கால் கட்டு.
என்ன கால் கட்டு போட்டு பால் கறக்க போறாங்களா என்ன என்ன பிரச்சனை?
ஒரு வெள்ளை பார்த்து மனமளித்து விட்டால் அவன் காலோ கதியில கிடக்கும்.
அதான் அதான் சொன்னாங்க எங்க அம்மா சொன்னாங்க, டே உனக்கு பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்ன உடனே குசு வந்துச்சு எனக்கு. அது ஜாலி ஆகி போச்சு. ஐயோ எல்லாரும் கல்யாணம் பண்ணி கிடக்குறானே அப்படி என்ன தாங்குது அதுல பார்க்கலாம், அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறமான்னு சொல்லிட்டேன். உடனே பொண்ணு பார்க்க நேராக கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டியா?
போய் பொண்ணு பார்த்துட்டோம். பொண்ணு யார் தெரியுமா? எங்க அண்ணன் பொண்ணு. ஐயோ ஐயோ ஐயோ
அண்ணன் அறிவு அறிவு அண்ணன் எவ்வளவு கட்டுவான்?
மூச்சா கேட்காத அடிக்கிறேன் உக்காத உக்கார சீட்டான் பீஸ்கமான்.
நீ சொல்றிய அண்ணன் ஒழுங்கா சொல், ஒழுங்கா நீ ஒழுங்கா சொல்.
எந்த கதையும் மூச்சா கேட்கணும், மூச்சா கேட்காத அரைக்குறையா கட்டு அடிக்கூடாது.
அண்ணன் மனை எதுக்கு?
ஏங்க நான் லூசா மென்டலா நான் மென்டலா நான் ஏங்க தமிழ் இருங்க நீங்க வேற. நாங்கள் ரெட்டில் போகக்கூடாது ஒச்சல் போகணும்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் மட்டும் போனோம். தள்ளிக்குன்னு
மறுபடியும் அங்கதானே போய் நிற்கும். அண்ணன் மகளை அழைத்து அண்ணன் மகளை என்ன திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் இருந்தன.
கிடையாது, தள்ளிக்குன்னு தள்ளிக்குன்னு ஆ திருந்தா திருந்தில்ல, அப்ப ஏன் திருத்திங்க? எப்பவுமே நாட்டுல ஒரு சொல்றேன், ஊர்ல கூட நான் ஊர்ல கூட ஒருத்தர் சொல்றேன், ஒருத்தர் திருந்தலையா அவனை விட்டுரு, அவனை போய் திருத்துருவன் திருத்தணும், அவன் திருத்த மாட்டான், இன்னும் ஏறிக்கும் தான் போவான். ஆ நீ அமகலம் பண்றான்னு சொல்லு, அவன் அமகலத்தை குறைச்சிடுவான். எப்பவும் ஆப்போசிட்டா இருக்கிறான் பசங்க எல்லாமே தெரியுதா? அதுக்கு தான் என் மயில வா, நான் ஒரு குவார்டர் அடிக்கணும்னா நீ ரெண்டு குவார்டர் வாங்கி கொடு, அந்த ஒரு குவார்டர் நான் சாப்பிட மாட்டேன்,
நான் உன்னாங்கள சேர்ந்து உன் குடும்பம் போன மாதிரி என் குடும்பம் என்ன உள்ள விட்டு
சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் கிளம்பிட்டோம். நேரா எங்க அண்ணன் மட்டும் போன தள்ளிக்கின்னு நேரா நான் சனைக்கு போறேன்.
நினைக்கிறடா சென்னைக்கு போறேன்.
ஆ ஏதோ ஒன்று போறேன், சரி பொண்ணு பார்க்க போறேன், சும்மா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜூட்டு வாங்கி போலான்னு சொல்லிட்டு நேரா ஜூட்டு கடைக்கு போயிட்டேன்.
ஸ்வீட் அல்லடா அது, ஸ்வீட் ஸ்வீட்டு ஸ்வீட்டு.
ஆ கிடையாது, ஜூட்டு ஜூட்டு ஜூட்டு
நீ சொன்னாலும் திருந்த மாட்டேன்.
மாத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூட்டு. இந்த மைசூர் பாக்கு செங்கல் மாரி இருக்கும், இந்த ஜிலேபி ரவுண்டா இருக்கும், ஜாங்கத்தி ரவுண்ட் ரவுண்டா இருக்கும், இந்த குண்டு குண்டா லட்டு லவடா,
செங்கல் ஏய்
அந்த உதிரி உதிரியாக அந்த லவடா.
அல்லடா, அது லவடாடா பூந்தி.
ஆ ஒரே கலரா பூச்சி பல கலர் தான் லவட்டா வேற மாட்டிட்டாங்க.
ஆ சரி,
எல்லாத்திலும் ஒரு இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம் வாங்கிக்கின்னு நான் ஊர் சாப்பிட்டுக்கு வாங்கி போறேன், நான் கட்டி போற பொண்ணை சாப்பிட்டு வாங்கி போறேன், நான் ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோ கூட வாங்கி போவேன்.
ஏங்கப்பா உன் ஊரே தப்பு.
என் சாமா திங்குது. ஆனா வாங்கி போய் குத்துட்டு சக்கரை நோய் வந்துடும், ஏன் வாங்கி கிடைக்கும்.
பரவாயில்லடா, சிக்கனத்தை கையாள
ஆ அப்புறம் மூட்டை மூட்டையா வா மாத்திரை தான் வாங்கி வந்து கொடுத்துருக்கோம்.
உனக்கு இருக்குடா.
அது அதனால தான் சீக்கிரமா வாங்கி போய் பொண்ணை பார்த்தோன்னே பொண்ணு புடிச்சிச்சு, சூப்பர் ஃபிகரு, இந்த பக்கம் சிலுக்கு, அந்த பக்கம் அனுராதா, மொத்தத்தில் அவன் நக்குமா.
டேய் நக்குமா நக்மா
ஆ ஏதோ ஒரு மா அம்மா கட்டினா இவ்வளவுதான் கட்டு, இல்லை நான் தூக்க மாட்டி சாவன்னு சொல்லிட்டு உன்னை எங்க அம்மா சொல்லிட்டாங்க, டேய் இந்த பொண்ணே உங்களுக்கு கட்டி வைக்க என்ன சொல்லிட்டாங்க.
ஒரு நிலை
உடனே நான் சொல்லிட்டேன், அம்மா இன்னைக்கு நிச்சயதார்த்தம், இன்னைக்கு முதல் இரவு, இன்னைக்கு கல்யாணம்.
விளங்காத. நீண்ட தொலைவு பயணம் சென்னைக்கு போயிருக்கேன், நிச்சயம் பண்ணலாம். எவனால முதல்ல பண்ணி கல்யாணம் பண்ணுவான்.
ஆனா காலம் மாறி போச்சுங்க. நான் நிச்சயதார்த்தம் மட்டும் வந்து வேற எவனா தள்ளி முடுறான் அண்ணாத்து பார்த்துட்டா. ஆனா தான் நத்த பட்டா பண்ற மாதிரி முதல் சேர் ஓட்டி கிடக்கு, அப்புறம் பண்ணிக்கலாம்.
டேய் பட்டா பண்ணாத சேடை ஓட்ட முடியும்.
நான் ஓட்டுவான், என் சாமாத்து ஓட்டுவான்.
நீ ஓட்டு
ஆ அப்படின்னு எல்லாம் முடிவு ஆகி போச்சு. கல்யாணம் ஏற்பாடெல்லாம் நடந்துங்குது. கல்யாணம் அவன் அவன் எங்கெங்க வச்சிருப்பான், பணம் வர சத்தத்தில் வச்சிருப்பான், அது இல்லாத கோயில் வச்சிருப்பான், அது இல்லாத வீட்டை வச்சிருப்பான். ஆனா நான் கல்யாணத்தை எங்க தெரியுமா வச்சேன்?
வச்சேன்.
நான் தூய்மா சுடுகாட்டுல கல்யாணத்தை வச்சேன்.
எவனாக சுடுகாட்டில் கல்யாணம் பண்ணுவான்.
நான் வைப்பேன், பேசணும் பேசணும், பலான சுடுகாட்டுல கல்யாணத்தை வச்சாலும் பேசணும், வச்சுட்டேன். மணமேடை எங்க தெரியுமா?
மணமேடைங்க உருமடாங்க எரிமேடை மணமேடை.
எரிமேடை தான் மணமேடை. நான் வைப்பேன், பேசணும், சரித்திரம் பேசணும், வச்சுட்டேன். முகூர்த்தம் எத்தனை மணி தெரியுமா?
எத்தனை மணி?
நைட்டு பன்னெண்டரை மணிக்கு முகூர்த்தம்.
பிரம்ம நல்லோரை ஒரு காலம் இருக்குது. மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் பிறகுதான் பிரம்ம நல்லோரை பிறகு.
ஆ ஏய் சுத்தா வைப்பேன், நான் தான் தாலி கட்ட போறேன், அவனா கட்ட போறான். ஆனால் வச்சுட்டேன். சாப்பாடு என்ன தெரியுமா? அவன் வித விதமா போடுவான். நான் அதுவே ஒரு மாறுதல் காட்டுங்க.
என்ன சாப்பாடு?
ஆமா, ஒரு மாறுதல் காட்டேன். என்ன தெரியுமா? களி கூழு கட்சிக்கு பச்சை மிளகா வச்ச மாதிரி வாங்க, எவனும் போட்டுக்க மாட்டான்.
அப்பா விசித்திரண்டா.
வச்சுட்டு ஆனா யாரும் மொழி எழுதாதீங்க,
அடேங்க அப்பா, மொழியை நீக்கப்பட்டது.
கிடையாது, மொழி எழுதாதீங்க, பேங்கில் போட்டு கத்துக்கணும்.
ஆ கொப்ப வச்சு தவளை.
ஆ கல்யாணம் ஏற்பாடு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சிட்டு காலைல ஏற்பாடு நடந்துக்குது. எங்க அம்மா சொன்னாங்க, எப்பையா மாமா வீட்டுக்கு போப்பாரு, விருந்து போடுவாங்க, ஆனால் ஒரு நாள் பட்டியான்ட்டு போடா, நான் சாப்பாடே செய் சரியா செய்யதில்லை, சாப்பிட்டு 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 நாங்களாம் சேர்த்து போய்க்குது, மாமாட்டு ஓ விருந்து கட்டுறாங்க.
ஒரு மருமக பிள்ளைக்கு ஒரு வேளை விருந்து, அறுசுவை விருந்து
அம்மா சொல்லிட்டாங்களே அம்மா சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக பட்டினா இருந்தேன். என் பொண்டாட்டி பஸ் ஏற்றி அனுப்பிச்சிட்டு நான் பின்னாடி பஸ் ஏறி போறேன். போயிட்டு அந்த ஊர்ல இறங்கின ஜனலா ஜே ஜே ஜேன்னு பாத்துக்குது.
பாக்குறாங்க.
பலவன்ட்டு மறுப்புள்ள வர்றான், பலவன்ட்டு மறுப்புள்ள வர்றான்னு அவங்கெல்லாம் பார்த்துன்னு குசு வந்துச்சு.
புது மாப்பிள்ளை
நான் குஞ்சிக்கினே போறேன் தலையை. அதுல ரெண்டு ஆயா பேசுது, என்னாடி பழம் மறுப்புள்ளைக்கு நரம்பு தெளிச்சா தலை கோழி மாதிரி குஞ்சிக்கினே போறாங்க.
தன் தலத்தானே குறைச்சான்.
நான் அதெல்லாம் கட்டில நேரா வீட்டுக்குள்ள போய் நோக்கிட்டேன். நான் நோய்ச்சி தான் தாமசம். எங்க மாமியார் ஒரு ஓட்டியாரா ஒரு ஓட்டியாரா புள்ளி மான் மாதிரி குதிக்கிறான்.
பாசம்
சூத்தல துணி கிடையாது, அவுத்து ஓ அது போல சொல்றான்.
அதான்டா பாசம்.
அப்பதான் நான் நினைச்சேன், நான் இவ்வளவு கட்டம் தான் அவங்க வாத்தால கட்டிருக்கலாமா.
சில பேர் அப்படிதான் நினைக்கிறான். மாமியா கொஞ்சம் இளமையா இருந்து கொஞ்சம் பாசம் காட்டினா மனை விட்டுறான், மாமியால வச்சுக்கிறான்.
ஐயா ஐயா அப்படி இல்லை, சுற்றுன்னு சொன்னாங்க, சுற்றுப்பு. சரி பரவாயில்ல, மாமியார் ஓடுறா ஓடிடுறாங்க, பழக்கம் எப்படி போடுவாங்க எதை போடுவாங்கன்னு உக்காந்துட்டேன். உக்காந்து தலைவாய் இலை போட்டாங்க, தட்டி விட்டேன்.
மருமக பிள்ளையாச்சு.
எங்க மாமியார் போச்சு தூக்கின்னு வர்றான்.
அந்த காலம் போன் செட்டு பழகாரம்.
போச்சு எங்க மாமியார் தூக்கின்னு வர்றான். உக்காந்து இருந்தேன். ரெண்டு ஒன்றே துவச்சாங்க. அதை பார்த்தோன்னு வாந்தியா வந்துச்சு.
டேய் பழகாத்து வையா நான் வாஞ்சி எடுக்கிறேன்.
ஆமாங்க, எங்க அம்மா விருந்து போடுவாங்க விருந்து போடுவாங்க. அப்புறமேட்டு பார்த்தா அவ பண்ணி போட்டு போடுறான்.
இந்த மாமியாராவது மருமக பிள்ளைக்கு பணி போட்டு போடுவாங்க.
என்ன பண்ணி போட்டு போறேன்னு கேட்டேன். கரியால் ஏங்க கரியால் கரியால் இருக்குதுங்க.
அது என்னன்னு கேட்டேன்.
அதை கேட்டேன் நான். கேட்டுக்கு அவங்க சொல்றாங்க, மறுப்பில் இது பண்ணி போட்டு கிடையாது, இது பேர் ஜிமுலுன்னாங்க.
அட விளங்காத கிடைக்காத பலகாரமாச்சடா.
ஓஹோ ஜிமுலா, என்ன நான் போட்டு செய்யறேன்னு கேட்டேன். கவுரு வடை வெள்ளம் கலாவட்டம் மூஞ்சி போட்டு உரல் இடிச்சு, நீ என்ன இடிச்சாலும் என் கண்ணுக்கு பண்ணி போட்டு பண்ணி போட்டு தான் உன் விருந்தா தேவைன்னு சொல்லிட்டு தெருத்துன்னு வாங்கி உக்காந்து.
இடிச்சு பண்ணி போட்டதா தேவையில்லை.
இந்த தெருத்துன்னு எது கட்டுறாங்க தெரியுமா? மறுபுள்ள கோயிச்சுன்னா வந்து உக்காந்து கிடக்குதான்.
இப்ப யாரும் கட்டுறதில்லை.
இப்ப கட்டுறதுகள் கொஞ்ச போடா ரெண்டாம் காட்டுன்னு உக்காந்து என்னங்க மணி எட்டு ஆச்சுங்க.
ஓடு
வச்சு தாங்க முடியல, உடலை பரட்டுது.
பத்து கொடுமை. ஒரு நாள் பட்டினி
ஒரு நாள் ஃபுல்லா பட்னி. சாப்பாடு கேட்கலாம் பார்த்தா அசிங்கமா போடுமே, மறு புள்ளாச்சே. உக்காந்து உடனே என் பொண்டாட்டி ஓடிடுறான். மாமா தப்பா நினைக்காது மாமா, எங்க அம்மா தெரியாம செஞ்சிட்டாங்க, நாளைக்கு எதனா அடிச்சு போட சொல்றேன், நீங்க வாங்க உள்ள. உங்க அம்மால ஏ போடி அப்பால ஓத்தா பண்ணி போட்டு போறா பாத்துட்டு பேசுவாங்க உங்க அம்மா. அப்படின்னு நம்ம உள்ள போய் பத்துக்கணும் பத்துக்கணும்.
வரட்டு கருவோம்.
உடனே உடனே எங்க மாமியார் ஓடியாரா, மறுப்புள்ள கொஞ்சிக்காத மறுப்புள்ள, நீ என்னன்னா சாப்பிடுன்னு தெரியாத மறுப்புள்ள, நாளைக்கு உனக்கு நான் குஞ்சு அடிச்சு போடுற மாதிரி கோழி குஞ்சு அடிச்சு போறேன் வாங்க.
அவ கூப்பிட்டவன சாப்பிட்டுக்கணும். கோழி கோழி
ஏய் உங்க மேல போடி நம்பர். அவ போனா ரூம்ல படுத்தான், இவன் நடையில படுத்தா அவ ரூம்ல படுத்தா, நான் திருமலா போகணும் உட்காந்துக்கிறேன்.
படுக்காம
ஒரு நாள் ஃபுல்லா பட்டி கொட்டையில பிரட்டுது.
பசி உருட்டுது.
மணி ஒன்பது ஆச்சு. இனிமே வேலைக்கு ஆகாது பழகுது, சாப்பிட வை கிடையாது.
ஆகாது ஆகாது, கிடையாது.
சரி படுத்து தூங்கிடலாம், காலையில சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நேரா போன நடையில பாய் போட்டுக்குது. என் பொண்டாட்டி நல்லா சனரி இருப்பா பழகுது. கொட்டை விட்டுங்கிறோம்.
என்னடான்னு சொல்லிட்டு பக்கத்துல படுத்தேன். பார்த்தா தூக்கமே வரல.
எங்கிருந்து வர பசி?
பரண்டு பரண்டு படுக்கிறேன்.
ஒரு நாள் பசி.
குடலை பரட்டுது. எழுந்து உக்காந்த லைட்டெல்லாம் நீத்திட்டு தகுது.
நீ சத்தமா இருக்கு.
இந்த உரல் இடிச்சாங்க பாரு, அந்த உரல் எங்க பக்கத்துல தாங்க.
ஓ, பலகாரம் அடிச்சு உரலு. ஆ
ஆ இந்த கலா கொட்டை கவுரு வடை வெள்ளம் போட்டு இடிச்சாங்களே, வாசனை கம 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 கண்ணு வருது. ஆஹா, வாசனை இவ்வளோ அருமையா இருக்குது.
இருக்கு.
பலகாரம் எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ, நம்ம தான் வேணான்னு சொல்லிட்டுமா. சரி பரவாயில்ல, பசி தாங்க முடியல. இவங்க தூங்கிறான், அவங்க தூங்கிறான், யாருக்கு தெரியும், கொஞ்சம் நேரம் அள்ளி சாப்பிட்டுலாம் அப்படி வீட்டில் மோதிக்கினே போய் உரல கை விட்டேன்.
சாப்பிட்டலாம். ஒல்ல
பிசு பிசுன்னு அதான் பிசு பிசுன்னு கொஞ்சம் வெயிசி நக்கனே.
ஏ விளங்காதவன் வெள்ள மாச்ச அப்படித்தானே இருக்கும். அக்கனியா ஆ
ஐயா உங்கூட்டு விட்டுச்சா எங்கூட்டு விட்டுச்சா, சிம்முலு சிம்முலு தாண்டா கொஞ்சம் சாமி கோட்டை விட்டியாடா, வெயிசி நக்கடா அப்படி வெயிசி வெயிசி நக்கி பார்த்தேன். இனிமே வெயிக்க முடியாது, ஆபத்து பால் மேலே தலை உள்ள வரா கோஞ்சாமி தலை உள்ள விட்டுட்டான். உள்ள விட்டு உள்ள விட்டேன்.
உரல்ல தலை விட்டியா?
நாக்களை ரெண்டு தொய்வு தொய்வினேன். தொய்விட்டு எத்தம் பாரு, தலை வரல.
யார் வரல?
அந்த கலவாட்டில் போய் மாட்டிக்கிச்சு.
விளங்காதவன அந்த காலமா இழுத்த பலகாரம் சிதறாம இருக்கிறதுக்கு ஒரு கனவோடு வச்சுப்பாங்க.
களை ஓடுனா சில பேருக்கு தெரியாது.
இப்பதான் தெரியாது.
இந்த பிளாஸ்டிக் கொள்ள நாய் மாட்டிக்கிறது போல மாட்டிக்கிது.
மாட்டிக்கிற மாட்டிக்கிற
மாட்டிக்க முடியும்னா பாரு, பயங்காடி வச்சிருந்தா இருக்குது. டமட்டமான வீடு அது மாட்டுக்கணும். உடனே மாமா எழுந்துவாங்க, ஏய் யாரா திருடன்னு சொல்லிட்டு மாட்டினா அசிங்கமா போடுமே.
யாரா திருட
மியா மியா அவ போனாங்க.
பூனையா வடிவெடுத்து பரவாயில்ல,
நான் அங்கேயே பத்துட்டா. நான் அப்படியே தடவினே தோட்டம் பக்கம் போய்ங்கிறேன். அங்கே ஒரு முள்வேல் இருந்துச்சு, வேச்சு மாட்டிங்க அங்கேயே அவுத்துக்கிச்சு.
வேஸ்டே இல்லையா?
அது அவுத்துக்கிச்சு அங்கே.
பிறந்த மேயா போ.
நான் போன மணியில் போய்ங்கிறேன். நான் போயிட்டு அங்கே ஒரு புளி மரம் இருக்குது, அங்கே போய் முட்டி நடக்கிறேன். என்னால் எடுக்க முடியல. நாலு கால் பாசல அப்படியே தூங்கிட்டேன். நான் பசி கொடுமை அப்படியே தூங்கிட்டேன். எங்கள் மாமியார் அங்கே தான் பசுமாடு கட்டிருந்தா அன்னைக்கு நாள் ஆத்துக்குன்னு ஓட்டுக்குது.
ஆ பசுமாடாங்க இல்லையா?
அங்கே கிடையாது, நான் தான் அங்கே கொஞ்சம் நடக்கிறேன். நான் வெடிகாலம் மூணு ஆச்சு.
அடப்பா
எங்கள் மாமியார் பால் கரை வளர்த்து மலக்குது. நேராக வந்தால் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டான். அந்த கம்யூனிட்டி கண்ணுக்குட்டி அவன் மாத்தா யார் மனுஷன் யாரும் தெரியாது. நான் நின்று நல்லா தூங்கிக்கணும். ரெண்டு மூட்டு மூட்டிச்சு. ஐயோ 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 அப்படின்னு கத்தலாம் நினச்சேன். கத்தனா மானம் பூடுமே.
போயிரு மாடா வடிவெடுத்து
உடனே எங்கள் மாமியார் கிட்ட கிட்ட ஓடியாந்தான். அவருக்கு வெடிகால கண்ணு தெரியாது போலுது, மாலை கண்ணு போலுக்குது.
பழகண்ணு
நான் தான் மாடு ரெண்டு தட்டு தட்டிட்டு கண்ணுக்குட்டி மேலே கட்டிட்டு சொம்பளை தண்ணி எடுத்துன்னு வரா.
தட்டிட்டு தட்டிட்டு
ஐயோ மாமியார் சொம்பளை தண்ணி எடுத்துன்னு வராளே, என்ன பண்ண போறாளோ அப்படின்னு நேரா வந்தா தண்ணி சலுகுதல் ஆச்சா அப்படின்னு கையெழுத்து வச்சாங்க. ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சான். அவ கத்தனை கத்துக்கு பக்கத்தோடு ஜனம், மூணாவது ஜனம் எல்லாம் பேட்டாடி ஓடியாட்டாங்க. இன்னாடி இன்னாடின்னு கேட்டாங்க. ஐயோ அது பசுமாடு வாங்கன்னு நாலு காமிச்சு மூணு காம காரமே அடி பாவி, இது மாடுல உங்க மறுப்புல ஐயோ ஐயோன்னு அவர் ரொம்ப ஒன்னா கலவோட எடுத்து விட்டாங்க. அங்க கொஞ்சம் ஓட்டங்க தாங்க வந்து.
கரெக்டு கர்ப்பம்
ஐயா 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 உங்களுக்கு என்ன பால் கறந்தாங்களா?
யாரை பார்த்தோம்? எப்பவுமே விருந்துக்கு போனா வச்சதை சாப்பிடணும். அவன் தான்
நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்போ புதுசா கல்யாணம் ஆயிங்குது. கல்யாணம் ஆகிற மாசம், அதனால கல்யாணம் பண்ணாங்கன்னா மாமியா விட்டு போறத துண்டு வந்துருவோம், இல்லைன்னா பாலுக்கு வந்துருவாங்க.
இல்லைன்னா இந்த மாதிரி யாரை கலப்பாங்க பாரு. ஏன் காலத்தை
சொல்லிவிட்டா விட்டு தள்ளு. ஏன் சப்தம் Come on.
அன்பே, மணிமேல ஒரு பெண்ணை மனைவி, ஆனால் ஒரு பெண் குழந்தையை பெற்றான்.
Oh my God. ஆ போடுங்க, வீட்டுக்காரனே தேவையில்லை. ஆமா ஆ தாலி கட்டி அழுதுங்கிறான். ஏன்டா தாலி கட்டணும்? சில பேர் வேதனை பட்டுங்கிறான், சொல்ல முடியல அவனால. பா சில பேர் டீ கல்லே இருப்பான், சில பேர் ஒயின் ஷாப்ல பத்துங்க இருப்பான், சில பேர் டான்ஸ் ஆடி சபரிமலை மால் போட்டு அப்பப்போ ஓடி போவான்.
ஏமா
ஏன் போறான்? வீட்டுக்கு போனா அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நான் தான் வாங்கி போனா.
விளங்காதவன் ஆண்மை சம்பாதிப்பது எதுக்கு?
இங்க ஆம்பளை பொண்ணா அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்.
ஏறி வேலை,
ஆம்பளை பிரியா தான் ஏறு வேலை விட்டு வச்சுக்குது.
ஏறி வேலை சொல்லாத.
என்ன ஏன் என்ன இன்னும் ரெண்டு மாசம் போட்டோம், ஏறு வேலைக்கு ஆயிரம் ரூபாய்,
எப்பா
ஆயிரம் ரூபாய்.
யாய், எனது மனமிழந்த போது என் மகளை கண்ணை இவன் காத்து மறைக்கிறான்.
ஆ ஓ அப்படியா?
அவள் பெயரை வேல்விழி. வெளிநாடு சென்றவள் வந்து கொண்டிருக்கிறார். அவளை சீக்கிரமாக அவை கழிப்பார்.
ஆயிரம் போப்பா, Come on come on come on.
நதியோரம் கொள்ள ஆனந்த ராகம் ஏன் கொள்ள நானும் நாடகம் கொள்ள ஆனந்த ராகம் ஏன் கொள்ள
காமெடி தானே, காமெடினா அருமையாக இருக்கும். இது அருமையாக
கொள்ள ஆனந்த ராகம் ஏன் கொள்ள.
பாட்டுலாம் அருமையாக இருக்கும். போடு. இல்ல இதுல அருமையான வில்லன்.
ஆ இன்னும் வரல யாரும். இதுக்கப்புறம் தான்
ஆனந்த ராகம்.
வணக்கம்.
வருவான்.
மங்களபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேள்வி என்று பெயரோடு வாழ்ந்தார்.
மென்டலா.
சென்றுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே.
ஐயோ ஐயோ
பாசமென்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
ஐயோ
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை.
ஐயோ.
வாழ வேண்டும் காவிய சிந்து.
ஆ ஆ
நானா மறவே உன்னை நானா மறவே.
ஆமாம் ஆமாம்.
வீடு என்னும் கோவில் வைத்த
பார்க்கல பார்க்கல.
கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாகும் வெளிச்சதாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த மக்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக பாருங்களே.
நாடு வீடா உங்களை நம்பி
உங்களை நம்பி நீங்க தானே அண்ணன் நம்பி,
நாடு வீடோ உங்களை நம்பி நீங்கள் தானே
ஆட்டலாம் அப்படின்னு
உன்னை நானா மறவேன்.
அப்பா, உங்கள் ஆசை மகன் அன்பு மகன் வேல்விழ வாழ்த்துங்கள் அப்பா.
எல்லாருமே செல்வம் அன்பார் அமுதூட்டி தென்பார் தேரூட்டி
அப்பா
ஊட்டுப்பா
வெள்ளி கிண்ண தமிழத்துவின் நிலவை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமி நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை நான் உளமாற வாழ்த்து.
ஊட்டு நிலவுனா காட்டுறா காட்டு. எல்லாத்தையும் காட்டுவார். எவன் அப்பம் போட்டு எல்லாம்
சரிங்கப்பா.
நீ நலமோடு.
உக்காந்து மங்களம் மாட்டேங்குது. எல்லாம் அங்கே வரி துட்டு உக்காந்து மங்களம் நிலவு காட்டுறான். நிலவு நிலவு தங்க கிணத்துல ஊட்டுறான்.
ஏய், நாங்க யாரு?
ஏய், நாங்க யார்?
ஏமா அப்பா மூட்டு துட்டு எல்லாம் எங்க வரி துட்டு உக்காந்து.
எங்க எங்க அப்பா மட்டும் துட்டுடா.
ஏய்,
ஆ உங்க அப்பா ஏர் ஓட்டினாரு, உங்க அம்மா சேடை ஓட்டினாங்க, நீ நாத்து போவானே. எல்லாம் என்
எட்டு வேலையும் பார்த்து தான்
ஏய், எங்கெல்லாம்
வரி துட்டு
அரசாங்கத்துக்கு வரோம்.
தலையாயிட்டா நாங்களாம் இந்த எங்கெல்லாம் தலையாயிட்டா எங்களுக்கு இந்த வேலை நாங்க வந்து செய்யா.
உக்காந்து மங்களம் பாடிங்கிற. ஆ என்ன உங்க சொந்த துட்டாதா? எல்லாம் நாட்டு துட்டு நாட்டு.
நாட்டு துட்டு என்ன நாட்டு துட்டு
ஏய்,
சரி விடு விடு. ஆ இலவசமாங்க வாமா.
என்ன?
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுமா.
ஆமா, வெளிநாடு போயிருந்தேன்.
எங்க தான் போயிருந்த? வெளிநாடா?
ஆமா,
பரவாயில்ல பரவாயில்ல. வெளிநாடு போனேன். நாங்கள் தான் வெளிநாடு போனேன். ஆமாம் ஆமாம்.
நீ எதுக்கு போன?
நான் வெளிநாடு நான் வேறு வேலையாக போனேன்.
ஆ
நான் போயிருந்தேன் அப்போ வந்து கேட்ட கேள்வி பதில் சொல்லி வச்சுக்கா நாலு கம்பெனி ஆரம்பிச்சிருப்பேன்.
ஆ எப் என்ன அப்படியா கொண்ட கேள்வி உன்னை கேட்டாங்க, நீ சொல்லாத வந்துட்ட நீ.
என்ன பண்ணுறது? என்ன காடு? நாங்கள் மூணு பேர் போனோம்.
யாரு?
அமெரிக்கா கூப்பிட்டாங்க எங்களை.
ஆ, சிரஞ்சீவி, மம்டி,
ஆந்திராவிலேருந்து சிரஞ்சீவி, கேரளாலேருந்து மம்டி, தமிழ்நாட்டிலேருந்து கோவிந்தசாமி.
யாரு?
நான் தான் கோவிந்தசாமி.
ஓஹோ, ஆ ஆ
நாங்கள் மூணு பேர் மூணு கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அமெரிக்கா போயிட்டோம்.
ஆ ஐயோ, ஆமா,
போயிட்டு ஒன்று கேள்வி கேட்க போகிறாங்க. முதல்ல ஆந்திராக்காரனை கூப்பிட்டாங்க. ஏன்டா பையா நாலு கோடி குத்தா நீ என்னடா பண்ணுவேன்னு கேட்டாங்க.
என்ன சொன்ன?
சிரஞ்சீவி என்ன தெரியுமா சொன்னா, நானும் திருப்பதிக்கு வரும் பக்தர்களுக்கு இலவசமாக டாக்ஸி ஓட்டுவேன், எல்லாருக்கும் இலவசமாக உணவு கொடுப்பேன் அப்படின்னா.
என்ன சொன்ன? ஆ ஆ ஆ நல்ல எண்ணம் தான்டா அவனுக்கு.
சரி பரவாயில்ல போடா பையா ஏதோ ஒன்று அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
அடுத்தது கேரளாக்காரனை கூப்பிட்டாங்க மம்டி. ஏண்டா உனக்கு பத்து கோடி கொடுத்தா என்னடா பண்ணுவானே?
ஆ
சபரிமலை பக்தருக்கு எல்லாருக்கும் நான் அன்னதானம் அளிப்பேன், அவங்களுக்கு இலவசமாக பஸ்ஸெல்லாம் விடுவேன், எல்லாத்தையும் பண்ணுவேன்.
ஆ அவனுக்கு நல்ல எண்ணம்டா.
சரி ஆ அதனால சரி போடா பரவாயில்ல அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ,
அடுத்து தமிழ்நாட்டு கோவிந்தசாமி என்ன கூப்பிட்டாங்க.
ஐயோ, நீ என்ன சொன்னியோ?
டாய் பத்து கோடி கொடுத்தா நீ என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆ ஆ
நான் தமிழ்நாட்டுக்காரன். தவார் அவனுக்கு சொன்ன மேலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
நான் தமிழ்நாட்டுக்காரன், நான் வேற லெவலு.
ஆ
நீங்கள் பத்து கோடி குத்திங்கன்னு வச்சுக்க அது சரியாக்குதா இல்லையான்னு எண்ணி பார்ப்பேன். அவ்வளோதான். நீ வேலை நீ வேலைக்கு ஆக மாட்டேன்
என்ன அலையிற பாடுற பட்டு ஏரியா.
ஏன்டா தமிழ்கார தமிழாவே இருக்கிறான், வரமோட அலையிற என்னவா போவ?
போடான்னு அனுப்பிச்சிட்டாங்க. ஆ பின்ன பத்து லட்சம் கொடுத்தா பத்து கோடி
ஏன்னா அவன் தான் பத்து லட்சம்.
எந்த நல்ல எண்ணம் ஒண்ணும் தேவையில்ல.
ஏங்க பத்து கோடி எண்ணி பார்க்க தேவலா? ஒன்று ரெண்டு கொஞ்சம் போச்சுன்னா அப்படின்னு சொன்ன பாரு, நீ வேலைக்கு ஆக மாட்டேன் போடா கம்பெனி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ போலாம் தான்
இல்லைன்னா நாலு கம்பெனி ஆரம்பிச்சிருப்போம். நான்
கம்பெனி கட்டி ஒரு தனி எனக்கு உங்களை கூப்பிட்டு வந்து வச்சுக்கினேன்.
கட்டி விட்டா மூடில் தாங்க கிடக்கும், அவுத்து விட்டா தான் ஓடிங்க கிடக்கும். சரி இருக்கட்டும், எல்லாம் நம்ம கம்பெனி அவுத்து விட்டுருக்குது, அது அது ஓடிங்க கிடக்குது.
ஆ
இல்லைன்னா பத்துக்கு தான் தூங்கி இருந்திருக்கோம். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ ஆ ஏ செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
வெளிநாடு போ பட்டப்பாடி படிச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட பார்க்குறேன். கேள்வி கேட்க போகிறேன் நான்.
என்ன கேள்வி?
இல்லை இல்லை நான் ஒரு வித்தியாசமாக கேட்பேன் நான்.
ஆ சரி.
ஏன்னா அப்பா இன்னைக்கோ நாளைக்கோன்னு தெரியும் புரியலம்மா, வயசாகி போச்சு.
அட பாவி,
இன்னைக்கோ நாளைக்கோ போட்டுக்கிறேன்.
ஏன்டா மாசம் பகவான் பிறந்த நாள் புரட்டாசிடா இது.
அந்த நாட்டை உங்ககிட்ட ஒப்பாடிப்பாங்க. ஆ அப்படி கிடையாதுமா, நாட்டை உங்ககிட்ட ஒப்பாச்சிட்டாங்க. பசங்களாம் கேள்வி கேட்பானுங்க.
ஏ
இப்போ ஏன் நான் செல்போன் நோண்டுறானுங்க, கேட்பாங்க.
என்னுடைய அப்பா எப்படி இந்த நாட்டை ஆளணும் என்ன செய்யணும் எங்க அப்பா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு.
அவர் சொன்னது கேட்க மாட்டானுங்க. உனங்க வேற லெவலு, உனுங்க வேற லெவலு. செல்போன் நோண்டானுங்க, இஷ்டத்துக்கு கேட்பானுங்க கேள்வி. அதனால தான் உன்னை நான் கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
சரி சரி. ஆ
சாரி, முதல் கேள்வி.
என்ன?
ஆண்டவன் சரி வேணாம் வேணாம், அது வேணாம், அது தேவையில்லாத கேள்வி அது.
ஆ
அப்புறம் நீ எதனா தப்பா நினைப்பு நீ காலை போடுறது. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புல குண்டா மஞ்சள் கருவு தான் இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருக்கிறீங்க பாச்சா. உஷாரா இருக்கணும், உஷாரா இருக்கணும். என்னடா இவ்வளோ சிம்பிளா கேட்கணும், உஷாரா இருக்கணும். திங்க் பண்ணு, திங்க் பண்ணு.
திங்க் பண்ணா கூட முட்டைக்கு நடுப்புல என்ன இருக்கும்? குண்டா மஞ்சள் கலர் தான் இருக்கும்.
துன்றத்திலே இருக்க அதுல முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு கேட்டா உள்ள குண்டா இருக்கும், உள்ள குண்டா இருக்கும், குண்டா இருக்கும்.
ஆமா, குண்டா மஞ்சள் கருவு தான் இருக்கும்.
ஆ நீ குண்டா மஞ்சள் கருக்கணும், இன்னொருத்தன் சொல்லுவான் குஞ்சு இருக்கணும், கோழி குஞ்சு இருக்கணும்.
சரி.
ஆ அப்படிலாம் கிடையாது.
ஆ வேற என்ன?
நல்லா யோசனை பண்ணணும்.
ஐயோ என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்? இட்டு இருக்கும்.
இட்டா?
ஆமா, மூ இட்டை.
என்ன இட்டு? ஏய் நீ அந்த மாதிரி சொல்ல நான் சொல்லியிருப்பேன் நானு.
நான் கேட்டது நான் முட்டைக்கு நடுப்புற கேட்டேன், நீ சொன்ன பதில் முட்டைக்குள்ளோ.
ஏய் அதுவும் சட்டதா இருக்கு, இதுவும் சட்டதா இருக்கு.
சண்டை கிடையாது, இது உள்ளோ. நீ சொன்னது உள்ளோ, சண்டை கிடையாது, உள்ளோ. கேட்டா யோசனை பண்ணணும். என்னடா இவ்வளவு சிம்பிளா கேட்கணும், யோசனை பண்ணணும்.
சரி,
சரி பரவாயில்ல. மனுஷனுக்கு எத்தனை கை?
மனுஷனுக்கு ரெண்டு கை தான் இருக்கு.
ஆ நல்லா யோசனை பண்ணு. மனுஷனுக்கு எத்தனை கை? நல்லா யோசனை பண்ணு.
ஏய் மனுஷனுக்கு ரெண்டு கை தான் இருக்குது.
பத்து கையா?
அவங்க விரல சொல்றாங்க. அவங்க
கிடையாது. ஒரு மனிதனுக்கு அஞ்சு கை.
அஞ்சு கை எப்படி இருக்கும்?
ஆமா, நல்லா யோசனை பண்ணு.
எப்படி எப்படி யோசனை பண்ணணும்?
பிறக்கும் போது இரண்டு கை, வாழும் போது வாழ்க்கை.
ஆமா, ஆ மூணு நாலு.
எத்தனை கை? அதுக்கு மேல வைக்கிறது நம்பிக்கை. ஆ அப்புறம் வயசான வீது வாழ்க்கை. மொத்தம் அஞ்சு கையாச்சா?
ஒரு கேள்வி.
ஆமாம்மா, கேள்விதான் கேள்விதான். தெரிதா? ஆ யோசனை பண்ணணும்.
வழுக்கியா கை வையா?
என்னடா யோசனை பண்ணணும். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு எத்தனை கண்ணு அது சொல்லு.
ரெண்டு கண்ணு தான்.
கிடையாது, இருபத்தி மூணு கண்ணு.
இருபத்தி மூணு கண்ணா?
ஆமா.
அப்பா எப்படி?
ஆ இது பத்து கை, பத்து கண்ணு.
பத்து கை, பத்து கண்ணு, இது ஒரு பத்து கண்ணு, இருபது.
இது ஒரு பத்து கண்ணு. மொத்தம் எத்தனை கண்ணாச்சு? இருபது கண்ணாச்சா?
ஆமா
இது நகை கண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால இருபது கண்ணு. இது ரெண்டு கண்ணு, இருபத்தி ரெண்டு. நெற்றிக்கண் ஒண்ணு. மொத்தம் எத்தனை?
இருபத்தி மூணு.
அவ்வளோதான்.
இது ஒரு பார்வை தெரியுதுல்ல,
எது பார்வை கிடையாதுமா, பார்வை இருக்குது தெரியுமா? காந்தம் தான், காந்தம். தெரியுதா?
அப்படி இழுத்துக்குமா,
எங்க ஊருதுன்னு கரெக்டா இதுக்கு தான் தெரியும். கரெக்டா போவோம் தெரியுமா? ஏன் போகுது அது? அதுக்கு தெரியுது போகுது. தெரியுதா? இப்போ எங்கன்னா ஊர்த்து அதுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு எப்படி தெரியும்?
அதுவா போதும்.
ஆ கண்ணு தெரிந்து போகுது. சரி, அதெல்லாம் யோசனை பண்ணணும், திங்க் பண்ணணும். திங்க் பண்ணாத எதுவும் வராது. சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆண்டவன் எதுக்கு வாழ வச்சான்?
இது கூட ஒரு கேள்வி.
ஆ ஆ அப்படி கிடையாது.
அதனுடைய படைப்பு அதுக்கு வச்சிருக்கிறா.
என்ன பச்சா வாழ வைக்கல, உன்னை பச்சா எலிக்கு பச்சா மாட்டிக்க வச்சான்னு என்ன தெரியும்?
ஏன் மாட்டுக்கு தான் வச்சிருக்கிறா? ஏன் ஆட்டுக்கு தான் வச்சிருக்குது?
அது கொசு உட்காந்தா தள்ளி விடுறதுக்கு. ஆட்டுக்கா வச்சான்னு என்ன தெரியும்? அது புடுக்கு போட்டா தள்ளி விடுறதுக்கு.
என்ன என் நாய்க்கு கூட இருக்குப்பா,
நாய்க்க வால் வச்சான்னு என்ன தெரியும்? யாரும் சாப்பாடு போட்டா நன்றி சொல்ல டிங் டிங்னா.
ஏ குரங்குக்கு கூட இருக்குப்பா.
குரங்க வால் வச்சான்னு என்ன தெரியும்?
என்ன
மரத்துல கீழே சுத்தி நிக்குது. ஆனா எலிக்க வால் வச்சான் கிடையாது, கிடையாது.
அது அதனுடைய படைப்பு அது அதுக்கு இருக்கு. என்ன என்ன தெரியும்?
எலிக்க வால் வச்சான்னு என்ன தெரியும்? அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புடிச்சு போய் போறதான்.
இதெல்லாம் ஒரு கேள்வி.
எலிக்கு வாழ வச்சான், நமக்கு நாலு பேர் ஆள வச்சான். உனக்கு ஒண்ணு கூட பதில் சொல்லக்கா கம்யூனிட்டி பண்ணுது.
அப்பா இல்லாத பாடத்துல வராத கேள்விலாம் கேக்குறான்.
அப்படி இல்ல, கம்யூனிட்டி போந்து ஒரு ஐயோ சாரிங்க, அது மாமலா கேட்கறது கேட்டுங்க.
ஏய் மாப்பிள்ளை என்னன்னு கேப்ப நீ? எங்க அப்பா கம்யூனிட்டியா?
நான் யாருன்னா பேசி கம்யூனிட்டி போந்து.
அவன் என்ன சொல்ல வரான் தெரியுதா?
என்னப்பா
மனைவி இல்லாதவெல்லாம் கம்னாடி என்ன சொல்லால
பாவி, ஏன்டா எங்க அப்பா இப்ப சொல்லி காட்டுற?
ஐயா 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 சத்தியமா ஒண்ணு நான் அந்த கம்யூனிட்டி சொல்லுங்க. நான் நீ பசல் கம்யூனிட்டி.
ஏய்
ஆமாங்க, சாதா கம்யூனிட்டி கொசு கம்யூனிட்டிலாம் இருக்குது.
அது
கம்யூனிட்டி பசல், அட கம்யூனிட்டி அது சாதா கொசு கம்யூனிட்டி போடா கம்யூனிட்டி கொசு நீ பசலு.
எந்த கம்னாடி?
எங்க அப்பா
அம்மா, அவனது விகடக்க அவனை விடுமா?
அப்பா சரிங்கப்பா.
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவ விட்டான்.
அதுக்கு
எஸ் அப்ப
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மனப்பிடித்து விட்டான்.
என்ன இப்போ
பெற்ற தந்தை கடமை தீர்வு.
திருமணமா? அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அப்படி கிடையாது. அப்பா பயந்துட்டாரு. ஏன்னா அப்ப காலம் கெட்டு போயிது.
ஏய் இரா
அதாவது வேலைக்கு போயிட்டு திரும்பி வருமா வராதான்னு தெரியல. அதே தெளிவு ஓடி புத்துங்க. அதுக்குதான் பயப்படுறாரு.
நீ வாய மூடு. எங்க அப்பா என்ன அந்த மாதிரி வளர்க்கலாம்,
கம்முடா.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது.
ஏய்,
அதுக்குள்ளே மிஸ் கால் கொடுத்து அதுக்குள்ளே தெளி முத்துவோம்.
என் மகன் ஒரு நெருப்புடா,
நெருப்புன்னு சொல்லாரு, அவன் சிகரெட் பத்த வச்சு போடுவான்.
ஏமாந்தா பார்த்து வச்சு முடுவான்.
தண்ணி ஊத்தி அனுப்பிச்சிட்டு வந்துருவேன்.
ஆ
அம்மா, ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
ஆஹ்
அந்த இருபத்தோரு வயதுல திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மகள செல்வம் இருக்கும். வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளைய பிறக்காதுமா.
அப்பா நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லலப்பா.
சரிப்பா,
எனக்கு திருமணம் செஞ்சீங்கன்னா நிறைய குழந்தைங்களா பெண்ணுங்க ரொம்ப ஆசை இருக்குதுப்பா.
பிறகு என்ன?
இருந்தாலும் நான் திருமணம் செய்ய நான் ஒரு இடம் போயிட்டேன், அந்த கடைசி காலத்துல அந்த வயதான காலத்துல உங்களை யார் பாத்துப்பாங்க?
எனக்கு என்னமா குறை? என் நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கேன்.
கேளுங்க.
நாட்டு மக்கள்லாம் வந்து பணத்தை கொடுத்ததும் பின்னால வரவங்க எல்லாம் போயா மண்ணான்ட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க.
எஸ் எஸ்
மக்கள் எவ்வழியோ மன்னன் அவ்வழி நடந்தால் எந்த மன்னனுக்கும் குறை வராது.
எஜமா, நான் ஒன்று சொல்லுவேன், தப்பா நினைக்க கூடாது.
எப்படி
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
ஏண்டா
அது ஒண்ணு நல்லா இருக்காது, நாடு நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்டே. அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்றதோ அப்ப பண்ணி வை, அதுவும் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும். ஆனா சில பேர் அப்படிலாம் கிடையாது. இப்போ ஏ தாய் மாமட்டி கட்டிக்கிடி கட்டிக்கிட்டு அவன் குடிச்சிட்டு ஆடி நடப்பான். அவன் கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு பாவம், அப்புறமேட்டு கேஸில் போய் ஆடி நடக்கும். அது போல இருக்காதீங்க.
சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் இருக்கிறது.
ஆ
தூண்டுகோலா துணையா நீ இருக்கிற.
ஆ இல்ல, நிறைய பேர் ஓரத்துக்கு காரணமே அதான்.
நீ உரைத்தது சரி,
ஏன்னா சொந்தத்தில் கட்டியா சொந்தத்தில் கட்டிங்கன்னா அவன் குடிச்சுங்கிறான், அதுக்குதான் நம்ம இருக்கிறது ஓடி போலான்னு ஓடி போட்டுங்க. அது போல இருக்காதீங்க.
அதான் நியாயம். அம்மா, உன் விருப்பம் வருமானால் மறுத்துரைக்க மாட்டேன்.
அப்பா சரிங்கப்பா.
நீ உணவருந்தி ஓய்வு.
ஆ எஜமா, இன்னும் யாரும் வராம இருக்குதா? என்னடா இது, ஆட்டோ ஊர் ஃபுல்லா சுத்தி டீசல் ஆம நின்னு கிடக்குது. டக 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 டக.
ஏய் இல்லை வெளில வராடா டேய்.
இது ஆட்டோ கூட பரவாயில்ல, நாக்கு வந்து வெளியே ஆட்டி கிடக்குது.
இல்லை கம்முன்னு இல்லைங்க.
ஐயா வணக்கம்.
அருமையாக
என் நாடு முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன்.
இந்து மாட்டோம் இந்து மாட்டோம். ஏய் இந்து மோயடா ஓலையா ஆயிரம் எவ்வளோ வெட்டுக்கூலி, வண்டி சத்தா, கட்டுற போடா பாலா.
ஒரு ஓலை வந்துக்குது. ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரம் இருக்கும், ஆயிரம் இருக்கும், ஆயிரம்.
அவன் ஆயிரத்தி எட்டு வேலை சொன்னா எல்லாத்தாலும் ஆடுமா? என்ன வேலை சொல்றான்?
நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் ஓலை நினைச்சேன்.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்குது.
ஆ நிக்குதுமா? ஏறா ஏய் ஏட்ரா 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 ஐயோ, எங்க அப்பங்க வர சேர்த்துட்டான், வேலை கட்சி.
அதை வச்சுக்கிறேன். இந்தாங்க
எனக்கு படிக்க தெரியாது. நான் வாய் அவர் வேற கண்டுபிடிச்சான். ஓ my God ஏஜமா, I'm only ஆங்கிலம், நோ தமிழ்.
விளங்காதனே, தமிழுக்கே தச்சு புத்தி, ஆங்கிலம் ஒண்ணு வாழுதா?
ஆட விடுங்க நீங்க வேற.
முளையால் தேடக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மனது யாழனி, மணிவிரியால் தேடக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் மூன்றாண்டு காலமாக நீ எனக்கு செலுத்தவில்லை.
கல்யாணமா
இந்த விகிதம் கண்ட ஒரு வார காலத்தில் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர் முறை.
ஊரா
ஐயா
யாருக்கு யாருக்கு?
யாரடா கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணி இளம் பெண்களுக்கு மஞ்சள் அழைத்து பணி புரிந்தாயா? நாட்டு நட்டாயா? களைபறித்தாயா? இல்ல ஏறு ஓட்டினா? இல்ல அந்த தான் வெட்டினா? உக்கால போய்
ஐயா
துடிக்கிறது மேசை அடக்கு அடக்கு என்று அடக்கு தான் துண்டாகி விட்டது. இல்லைன்னா உக்கால தூக்கிட்டு போகணும்.
அம்ப எய்தவன் அங்கிருக்கிறான், இவன் தூதுவனாக வந்தான்.
ஆ, அப்ப நீ ராவணா, நான் கும்பகர்ணா, ஒரு ஆஞ்சநேயர் தூக்கிட்டார் வாழ.
அவன் ராமன். டாய் டாய், என்னாற்றிலே வந்தார வாழ வைத்த நாடு.
ஐயா
நீ தூதுவனா வந்ததா பிழைத்தாய்.
அது
உனக்கும் உணவு இருக்கிறது, சிறந்த தேநீர் வந்திருக்கு. உணவருந்து தேநீர் வந்து நீ சென்று வா.
நல்லது.
ஆனால் உரைத்தானே ஒரு வார்த்தை, என்னோடு போர் என்று.
ஆ
அவனை போரில் பழத்து பெற்று வளர்த்து எடுத்து ஓடு.
சொல்றா பாத்துக்கலாம். பரவாயில்ல, எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப வேண்டிய என் கடமை.
ஆமாங்க,
உள்ள பிரியாணி இது சாப்பிட்டு ஒரு குவார்டர் சாப்பிட்டு போ. டாய், இது எதுக்கு தரேன் தெரியுமா? நாங்க சண்டைக்கு வந்தா என்ன நீ எதுவும் பண்ணக்கூடாது.
பேச மாட்டேன்.
முன் எச்சரிக்கை, லஞ்சம்.
வருமுன் காப்போம்.
அது
சென்று வருகிறோம்.
என்னங்க படையத்துன்னு வராங்களா?
டாய், அயல் நாட்டார் படைகளுக்கு அளவுக்கு நம் நாடு தரங்கட்டு விட்டது.
ஆமாங்க, திடீர்னு வரான்.
இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
நமது முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆளே காணுமே.
இதுவரை அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
சரி, நம்ம இட்டுன்னு வரவா?
விரைவாக சென்று ஆள.